நம்ம வாழ்க்கையில பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்றது நிச்சயம். சிலருக்கு நீண்ட ஆயுள் இருக்கலாம், சிலருக்கு சீக்கிரமே மரணம் வரலாம். எப்படி இருந்தாலும் மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. அதனாலதான் முனிவர்களும் அரக்கர்களும் அழியாத வரம் கேட்டும் அது கிடைக்கல. ஏன்னா அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இப்படிப்பட்ட மரணம் வருமுன் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ராமாயண கதைய இப்ப பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல செல்வ செழிப்பான ஒரு நாட்டை விஸ்வாசகன்கிற மன்னர் ஆண்டு வந்தாரு. அவரோட ஆட்சியில தர்மம் நிலைச்சிருந்தது. அவருக்கு பிறந்த குழந்தைதான் கட்டுவாங்கன். சூரிய வம்சத்தின் ஒளிரும் நட்சத்திரம் இவரு. சின்ன வயசுல இருந்தே கட்டுவாங்கன் இயற்கை, விலங்குகள்னு எல்லாத்துலயும் ஆர்வம் காட்டுவாரு. பசுவோட கண்கள், பனித்துளியின் துள்ளல், வானவில் இதெல்லாம் பார்க்கும்போது அதுல பரமாத்மாவோட பாதங்களை உணர்வாரு. சின்ன குழந்தையா இருந்தா கூட அவருக்கு ஞான சக்தி இருந்துச்சு. அவரோட புகழ் நாடு முழுக்க பரவியது. குருகுலத்துல ஆச்சாரியர்கள் கட்டுவாங்கன் பத்தி, இவன் ஒரு நாள் யுத்தத்துல பெரிய வீரனா வருவான், அப்புறம் ஞானத்துல தவமணியாவான்னு சொல்லுவாங்க. கட்டுவாங்கனோட அம்மா மந்திராதேவி அடிக்கடி உண்மையான வெற்றி நம்ம உள்ளத்துல அமைதி இருப்பதுதான்னு சொல்வாங்க. இது கட்டுவாங்கன் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது. நான்கு வயசுலயே வேதங்கள் படிக்க போனாரு. ஆறு வயசுல முன்னோர்களோட கதைகளை கேட்டதும் தர்மத்துக்காக போராடணும்னு ஆசை வந்தது. நான் போரிட்டால் அது தர்மத்துக்காக மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சுக்குவாரு. கட்டுவாங்கனுக்கு ஏழு வயசு இருக்கும்போது ஒரு நாள் அவர் விளையாடிட்டு இருந்த காட்டுக்குள்ள புலி வந்துருச்சு. குழந்தைகள் எல்லாம் பயந்து ஓட கட்டுவாங்கன் மட்டும் கையில ஒரு கோலோட புலிய நோக்கி போனாரு. கட்டுவாங்கன் கண்ல இருந்த ஒளிய பார்க்கவும் புலி பயந்து பின்வாங்கிடுச்சு. அங்க வந்து அவர் அப்பா விஸ்வாசக மகாராஜா தன் மகனோட தைரியத்தை பார்த்து பெருமைப்பட்டாரு. அப்பதான் கட்டுவாங்கன் கண்கள்ல இருந்த தவ ஒளிய உணர்ந்தாரு. இவன் வெறும் வீரன் இல்ல, இவனுக்குள்ள தீர்க்கமான ஞானியோட எழுச்சி இருக்குன்னு ஆச்சாரியர்களும் சொன்னாங்க. இந்த சமயத்துல தான் கட்டுவாங்கனுக்கு தோணுது, ஒரு நாள் என் வாழ்க்கை முடிவுக்கு வரும், இந்த உயிர் உடலை விட்டு போகும், அதுக்கு முன்னாடி நான் எதையாவது சாதிச்சே ஆகணும்னு. அதுக்காக தனக்குள்ளேயே ஒரு நிபந்தனை வச்சுக்கிட்டாரு. நான் ஒரு வீரனா வாழ்வேன், ஆனா என் வாழ் தர்மத்தை மட்டும்தான் காக்கும், என் இறப்பு இறைவனோட பாதங்கள்ல போய் அடையணும். இப்படியே வளர்ந்தாரு. கட்டுவாங்கனுக்கு இருபத்தி அஞ்சு வயசானப்ப அவர் அப்பா இறந்து மன்னரானாரு. ஆனா ராஜ்யத்தை ஆட்சி செய்யணும்னு நினைக்காம தர்மத்தின் பாதையில நாட்டை கொண்டு போனாரு. ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தது. தேவர்கள் தோத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் பூலோகத்துல தர்மத்துக்காக உயிர் கொடுக்கக்கூடிய கட்டுவாங்கன் மன்னர் தான் நமக்கு வேணும்னு முடிவு செஞ்சாங்க. தேவதூதர்கள் பூலோகத்துக்கு வந்து கட்டுவாங்கன் கிட்ட உதவி கேட்டாங்க. கட்டுவாங்கன், நான் உங்களுக்கு வெற்றி பெற்று தருவேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா தர்மத்துக்கு வெற்றி பெற்று தருவேன்னு சொல்லிட்ட தேவர்கள் கூட சொர்க்கலோகம் போனாரு. அசுரர்களோட பயங்கரமான போர் நடந்துச்சு. கட்டுவாங்கன் தனியாளா அசுரர்களை அழிச்சு தேவர்களுக்கு வெற்றியை தேடித் தந்தாரு. சொர்க்கலோகம் முழுதும் ஒளிமயமா இசை முழக்கமா இருந்தது.
தேவர்கள் கட்டுவாங்கன் மேல பூமழை பொழிஞ்சாங்க. இந்திரன் கட்டுவாங்கன் கிட்ட, உன் வீரத்துக்காக எதை வேணும்னாலும் கேளு, ஆயுள், பொருள், புகழ், சந்தோஷம் என்ன வேணும்னு கேட்டாரு. கட்டுவாங்கன் சுலனோடு யோசிச்சுட்டு, சுவாமி, என்னுடைய வாழ்க்கையில இன்னும் எவ்வளவு நேரம் பாக்கி இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்டாரு. தேவர்கள் மௌனமா இருந்துட்டு, மன்னா, உன்னுடைய உயிர் இன்னும் நாப்பத்தி எட்டு நிமிடங்கள் தான் இருக்கும்னு சொன்னாங்க. இந்த கொடூரமான செய்தியை கேட்டும் கட்டுவாங்கன் கலங்கல. சிரிச்சுக்கிட்டே, இந்த நாப்பத்தி எட்டு நிமிடங்களை நான் வீணாக்க மாட்டேன். என் உலக வாழ்க்கையோட அடையாளம் நான் பரமாத்மாவோட பாதங்கள்ல போய் சரணடையறதுதான்னு சொன்னாரு. தேவர்களுக்கே ஆச்சரியம். கட்டுவாங்கன் பூலோகத்துக்கு திரும்பி வந்து தன்னோட ஆட்சி பொறுப்ப மகன்கிட்ட ஒப்படைச்சாரு. புகழ், செல்வம் எல்லாத்தையும் கைவிட்டாரு. ஒரு பழைய ஆலமரத்துக்கு அடியில போய் அமைதியா உட்கார்ந்தாரு. மௌனமா யோக நிலையில இருந்தாரு. முதல்ல தன்னோட உடலை விட்டு பற்ற விட்டாரு. இது என்னை அல்ல, என் ஆன்மாவின் இருப்பிடம்தான். அப்புறம் மனசையும் சிந்தனைகளையும் விட்டாரு. கடைசில நான்ற உணர்வையும் விட்டுட்டாரு. இருக்கிறது எல்லாம் இறைவன் மட்டும்தான். நரகம் சொர்க்கம் என் நோக்கமில்லை, என் நோக்கம் வைகுண்டம் மட்டும்தான்னு மௌனமா நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நாப்பத்தி எட்டாவது நிமிடத்துல கட்டுவாங்கன் மன்னருடைய உடல் மண்ணோட கலந்தது. ஆனா அவருடைய உயிர் பரலோகத்துக்கும் வைகுண்டத்துக்கும் இடையில உள்ள தெய்வீக வாசல்ல ஒளியோட இருந்தது. அந்த வாசல் தானாகவே திறந்துச்சு. வைகுண்ட வாசலோட காவலர்கள் மகாராஜா கட்டுவாங்கன் தர்மத்தின் தூணாய் பூமியில் வாழ்ந்து இப்போது பரமபதம் நோக்கி வருகிறார்னு அறிவிச்சாங்க. கட்டுவாங்கன் உள்ள நுழைஞ்சதும் அங்க இசை, பவள மேகங்கள், பரம ஆனந்தம் எல்லாம் இருந்துச்சு. மகாலட்சுமியையும் சங்கு சக்கரத்தோட ஒளிரும் மகாவிஷ்ணுவையும் பார்த்த அடுத்த நொடி கட்டுவாங்கனோட ஆன்மா அப்படியே அவருடைய பாதத்துல சரணாகதி ஆயிடுச்சு. என் உடலை தர்மத்துக்காக அர்ப்பணிச்சேன், என் சுவாசம் உங்களுக்காக இருந்தது, இப்போ என் ஆன்மாவும் உங்களுக்காக தான்னு சொன்னாரு. மகாவிஷ்ணு புன்னகைச்சு கட்டுவாங்கனோட ஆன்மாவை தன்னுக்குள்ள இணைச்சிக்கிட்டாரு. இந்த நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல கட்டுவாங்கன் பரமபதத்தை அடைஞ்சது பூலோகம் முழுக்க பரவுச்சு. அவர் உடல் இல்லாம இருந்தாலும் அவருடைய எண்ணங்களும் செயல்களும் பேச்சுகளும் புனித கதைங்களா மாறுச்சு. அவர் மக்கள் அவரை நினைச்சு தங்களை திருத்திக்கிட்டாங்க. அவர் மரணம் ஒரு முடிவல்ல, ஆன்மீக எழுச்சியோட ஆரம்பமா இருந்தது. கட்டுவாங்கன் மன்னரோட பல தலைமுறைக்கு அப்புறம்தான் அயோத்தி நகர்ல ராமர் பிறந்தாரு. ராமர் இந்த கதையை கேட்டு தர்மம்தான் உயர்ந்தது, தியாகம், பக்தி இதெல்லாம் தான் உண்மையான வெற்றின்னு தன்னோட மனசுல பதிய வச்சுக்கிட்டாரு. பல சுற்றாண்டுகளுக்கு அப்புறம் நாரதர் வைகுண்டத்துல மகாவிஷ்ணு கிட்ட யாரு உங்க இதயத்துல உறிஞ்சிருக்கிறதுன்னு கேக்க, மகாவிஷ்ணு அது கட்டுவாங்கன் மட்டும்தான், இறக்க போறோம்னு தெரிஞ்சும் நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல என்ன வந்து அடையணும்னு நினைச்சது இந்த கட்டுவாங்கன் மட்டும்தான். அவன் என்னை அடைஞ்சானா இல்லை நான் அவனுக்காக காத்திருந்தானான்னு எனக்கு தெரியலன்னு பெருமையா சொன்னாரு.
கட்டுவாங்கன் மன்னர் அஸ்வமேத யாகம், ராஜசூய யாகம், விஜய் யாகம்னு பல வேள்விகளை வெற்றிகரமா முடிச்சிருக்காரு. முக்கியமா தங்க யாகசாலை அமைச்சிருக்காரு. தன்னுடைய பொக்கிஷத்தை ஆடம்பரத்துக்காக பயன்படுத்தாம தர்மத்துக்காகவும் சமூக நலனுக்காகவும் பயன்படுத்தினாரு. பாத்தீங்களா, கட்டுவாங்கன் மன்னர் எப்படி வாழ்ந்திருக்காரு? தர்மத்தை தன் உயிர் மூச்சாக கொண்டு அதை தானும் பின்பற்றி மக்களையும் பின்பற்ற வச்சாரு. நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல மரணம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் ஒரு நொடிய கூட வீணாக்காம மகாவிஷ்ணுவோட பாதத்துல சரணாகதி ஆயிட்டாரு. இதுதான் உண்மையான முக்தி. மரண பயம் இல்லாம வாழணும்னா நம்மளுடைய உடல் நம்மளோட ஆன்மாவோட இருப்பிடம்தான்னு புரிஞ்சுக்கணும். இந்த கட்டுவாங்கன் கதையை கேட்டு தெளிவான சிந்தனையோட செயல்பட்டோம்னா நமக்கும் மரணம் நிகழும்போது நம்ம ஆன்மா வைகுண்டத்துக்கு போகும்ன்றது பெரிய நம்பிக்கை. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி.